எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ஏன் இப்படி கதறாங்க அப்படின்னு தான் தெரியல. ஒரு முன்னாள் முதலமைச்சர் ஒரு இந்நாள் முதலமைச்சராக இருக்கக்கூடியவரை போய் நேரில் போய் உடல்நலம் வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. இப்போ காலையில் வாக்கிங் போகிறாங்க, ஏதேச்சியான ஒரு சந்திப்பு நடந்துருந்துருக்கு, எப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா போகிற இடங்கள்ல வந்து யாரையுமே வந்து நல்லது கெட்டது விசாரிக்க முடியாது இல்லையா? இது எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சுமே வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் தான் இந்த மாதிரியான ஒரு அரசியல்லாம் பண்ணுறாங்க. எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு வேற வழி தெரியல, என்ன பண்ணுறது அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் வந்து ஓபிஎஸ் மீது ஏதாவது ஒரு குறையை சொல்லிக்கிட்டே இருக்கணும், மக்கள்கிட்ட வந்து இப்போ நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் தான் நம்மளை வந்து அதிமுக தான் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி நம்புவாங்கிறதுக்காக. ஏன்னா இங்கே அப்படி தானே நடக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து துரோகத்தை பண்ணிட்டாரு. அந்த துரோகத்தை சாணக்கியத்தனம் சொல்லி மக்கள்கிட்ட போய் எடப்பாடி பழனிசாமி கூவிட்டு இருக்காரு. இருந்தாலும் மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி யார் அப்படிங்கிறத தெளிவாக தான் புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடியவர், ஒரு மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர் இன்னைக்கு போய் வந்து உடல்நிலையை பற்றி விசாரிச்சிருக்கிறாங்க. அவர் தமிழக முதலமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆ திமுகவுக்கு மட்டும் அவர் வந்து முதலமைச்சர் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அவர் தான் வந்து முதலமைச்சர். ஓட்டு போட்டவனுக்கும் முதலமைச்சர் தான், ஓட்டு போடாதவனுக்கும் முதலமைச்சர் தான். அப்படிப்பட்டவருக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியில்லை, ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த பரிசோதனையெல்லாம் முடிஞ்சு உடல்நல தீரி இப்போ வந்து வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவரை போய் சந்தித்து உடல்நிலை வந்து விசாரிச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து கலைஞர் அவர்களுடைய மகன் மு க முத்து அவர்களும் வந்து இறப்பை வந்து இப்போ ஸ்டாலின் அவர்கள்ட்ட வந்து விசாரிச்சிருக்காங்க. இதுதான் வந்து அங்கே நடந்தது. அதுக்குள்ளே இங்கே என்ன பண்ணிட்டானுங்க, ஓபிஎஸ் வந்து அம்மாவினுடைய விசுவாசின்னு சொன்னார், அவர் போய் திமுகவில் போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்னு. ஒருத்தரை போய் நேரடியாக போய் பார்த்து நலம் விசாரித்ததுனால ஒருத்தரை போய் அதை ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு கனவு கண்டார் இல்லையா, நம்ம வந்து முதலமைச்சராக வந்துடணும் அப்படின்னு ஒரு கனவு கண்டார் இல்லையா, அந்த கனவுல மண்ணள்ளி போட்டு நிரப்பிட்டாரு ஐயா ஓபிஎஸ். அதனால தான் இன்னைக்கு கடந்து ரொம்ப கதறானு. அதிமுகவுக்கு இன்ன வரைக்கும் வந்து ஒரு ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. தேர்தல் ஆணையத்தில் எடப்பாடி பழனிசாமி தான் பொதுச் செயலாளர்னு சொல்லி எந்த இடத்துலையும் சொல்லலை. நீதிமன்றமே வந்து எடப்பாடி பழனிசாமியை இன்னும் ஒரு இணை ஒருங்கிணைப்பாளரை தான் பார்க்குறாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில ஓபிஎஸ் வந்து முதலமைச்சர் போய் சந்திச்சதுனால திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொன்னால், அப்படி பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல போய் எடப்பாடி பழனிசாமி தான் திமுகவுக்காக நிறையா செஞ்சிருக்கிறார். திமுகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு நிறையா செஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு நல்லா புரியும், திமுக வெற்றி பெறணுங்கிறதுக்காகவே வந்து யாரோடையும் வந்து கூட்டணி அமைக்காமல் இருந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. மெகா கூட்டணி அமைப்பேன்னு சொன்னார், அது வந்து ஒரு பேச்சுக்கு தான். ஆனால் திமுக வெற்றி பெற்றாதான் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் இருக்க முடியும், இல்லைன்னா சிறைக்குள்ளே இருக்கக்கூடிய சூழ்நிலை தான். அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமிக்கு அன்றைக்கி ஏற்பட்டது. அதை வந்து அதே மாதிரி கச்சிதமாக செய்து முடித்தார்.
பிஜேபி கூட்டணி எங்கிட்ட கழட்டி விட்டார். எங்கிட்ட வந்து இப்போ திமுக வந்து இப்போ தமிழ்நாடு பாண்டிச்சேரி உட்பட நாற்பது இடங்களில் வெற்றி பெறுவதற்கு ஒரு காரணமாகவும் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் இருந்தார். எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை வந்து உடனே வந்து இது ஆர்பி உதயகுமாருக்கு எப்படி கிடைச்சது? நீண்ட நாளாக போராடிட்டு இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. இப்போ வந்து இப்போ அப்பாவிட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி நிறைய கோரிக்கைகளை வச்சுக்கிட்டே இருந்தார். அந்த கோரிக்கைகளை பூரா நிராகரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்பாவு என்ன சொன்னார்? அது மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய அறிவுரைகளும் தேவைப்படுது. உங்களுக்கு இருக்க அசௌகரியமாக இருந்தது அப்படின்னா சொல்லுங்கள், ஒரு வேற இருக்க மாற்றி தர்றேன். திராவிட மாடல் அரசு, இன்னொருத்தர் இந்த இடத்துல உட்காரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னா சொல்லி அப்பாவு பேசினார்ல சபாநாயகர். மறாவது கூட்டத்தொடரில் என்ன நடந்துச்சு? சட்டசபை கூட்டத்தொடரில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நீண்ட நாள் கோரிக்கையாக வச்சிருக்காரு, அதை மறுபரிசீலனை செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனே மறாவது நாத்து எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை வந்து எடப்பாடி பழனிசாமி அணியினருக்கு வந்து ஒதுக்குறாங்க. ஆர்பி உதயகுமார் அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கிறாரு. இன்னைக்கு கொடநாடு வழக்கு இன்னைக்கு எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை பற்றி யாருமே வந்து பேச மாட்டேங்கிறாங்க. கொடநாடு வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து வாழ்ந்த இடம் அந்த கொடநாடு பங்களாவில் அம்மா மறைவுக்கு பின்னாடி கொலை கொலை வந்து நடக்குது. எடப்பாடி பழனிசாமி அப்போ முதலமைச்சராக இருந்தவர். அவர் வந்து என்ன பண்ணார், அந்த சமயத்தில் அந்த வழக்கை வந்து ஏனோ தானோ கையாண்டு அவர் நாலரை ஆண்டு காலம் இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த கொடநாடு கொலை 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 நடந்த அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிருக்கலாம். அவர் கண்டுபிடிக்க அவர் தவறிட்டார். அதில் வேற எடப்பாடி பழனிசாமி பற்றி அந்த தனபால் அப்படிங்கிறவர் வந்து தொடர்ந்து கொடநாடு வழக்கு சம்மந்தமாக வந்து பேசிக்கிட்டே இருந்தார், தொடர்பு பற்றி பேசிக்கிட்டே இருந்தார். தனபால் என்பவர் வந்து என்னை கொடநாடு வழக்கோடு வந்து தொடர்பு பற்றி பேசுகிறாரு, அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லி தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு கோர்ட்டில் தடை வாங்கினவர் தான். அதே நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னிச்சு, இப்போதான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இல்லையே, ஏன் அவர் வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஏன் அவரை வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அது அதே இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் தான் ஒரு உத்தரவையும் வந்து கொடுத்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு அம்மாவனுடைய வாரிசுங்காரு, நான் தான் வந்து அதிமுகவுடைய தலைமை அப்படிங்கிறாரு. இப்போ திமுக ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்கல்ல, என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? கொடநாடு பங்களாவில் நடந்த அந்த கொலை கொள்ளை குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு தொண்ணூறு நாட்களுக்குள்ள சட்டத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி நான் போய் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க. ஆனால் அதுக்காக எடப்பாடி பழனிசாமி ஏதாவது செஞ்சிருக்கிறாரா? தொண்ணூறு நாட்கள் ஆயிடுச்சே, இன்னும் வந்து செய்யலே அப்படின்ட்டு. இன்னைக்கு திமுக ஆட்சி முடிஞ்சு இப்போ நாலு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வர இருக்குது, மிஞ்சி போனால் ஒரு ஏழு மாதம் கிடக்கு. இது நாள் வரையிலும் எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்து அந்த கொடநாடு கொலை கொலை பற்றி எந்த விதமான ஒரு நீண்ட அறிக்கையோ ஒரு போராட்டங்களோ தமிழ்நாட்டில் வந்து முன்னெடுக்கலை. அப்படி திமுக வந்து எடப்பாடி பழனிசாமியை நல்லா பயன்படுத்தி வச்சுக்கிட்டாங்க. நம்ம வழக்குல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா திமுக என்ன சொல்லுதோ அதை பூரா நம்ம கேட்கணும்னு சொல்லிவிட்டு எல்லா வகையிலையும் வந்து திமுகவுக்கு முழு சப்போர்ட்டாக இருக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி. ஓபிஎஸ் அவர்கள் வந்து இப்போ முதலமைச்சரை பார்த்ததுக்காக திமுகவில் போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நான் கூவுறீங்களே, ஆளுநர் மாளிகையில் ஏதோ ஒரு தேநீர் விருந்து நடக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கே கே பி முனுசாமியும் ஜெயக்குமாரும் வந்து நிற்கிறாங்க. துரைமுருகன் வந்து வர்றாரு, கை குலுக்கிட்டு குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்களே, அப்போ வந்து திமுகவில் போய் சேர்ந்துட்டாங்களா? இது என்ன? அதாவது ஒருத்தர் மேலே பழிய போடுறதுனா எப்படி வேணாலும் பழிய போட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ரொம்ப நினைக்கிறாங்க. இதே எடப்பாடி பழனிசாமி தாங்க சொன்னார், ஓபிஎஸ் வந்து கட்சிக்குள்ளே இருந்தாருன்னா பிஜேபியிட்ட கொண்டு போய் அடகு வச்சிருவாரு, பிஜேபியோட கூட்டணி வைக்க நிர்பந்திப்பாரு அப்படின்னு சொன்னாரா இல்லையா? சொன்னாங்க. எல்லாரும் செய்தியாளர் சந்திப்பிலும் சரி எல்லா இடத்துலையும் இதைத்தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு யார்கிட்ட கொண்டு போய் அதிமுகவை அடகு வச்சிருக்கிறாரு? ஒட்டுமில்லை உறவு இல்லைன்னாரு. இன்னைக்கு முழு பிஜேபியா மாறி நிற்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட செயலாளர் அடிக்கிற போஸ்டர்லாம் நீங்கள் பாருங்களேன், பெரும்பாலும் அதிமுக தலைவர் போட்டாவும் இருக்காது, புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய போட்டாவும் இருக்காது. இப்படித்தான் அவங்க வந்து இருக்கிறாங்க. தலைமை சரியில்லைன்னா கீழே இருக்கிற தொண்டர்கள் அப்படித்தாங்க இருப்பாங்க. ஒரு அரசியல் நாகரிகம் கூட தெரியாத அளவுக்கு தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ரொம்ப வந்து கூவிட்டு இருக்கானுங்க. இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் நெருக்கடியை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கொடுத்துட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி எங்கிட்டுமே தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி தான் பிஜேபியும் தப்பிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சாரு, கடைசி வரைக்கும் வந்து ஓபிஎஸ் கட்சிக்குள்ள சேர்க்க வேண்டாம், அவர் வந்து கடைசி வரைக்கும் யாரும் செய்தியாளர்கள் கேட்டாலும் அதை பற்றி நம்ம வாயை திறக்கக்கூடாது, அது என்டிஏ கூட்டணிக்குள்ள அந்த பிஜேபிக்குள்ள அவரை ஓபிஎஸ்ஸை கொண்டு வந்து நம்ம எப்படியாவது ஒரு சீட்டையோ ரெண்டு சீட்டையோ கொடுத்து அவர் வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த வாக்குகளை பூரா, டெல்டா மாவட்டம் மற்றும் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு தொகுதிகள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பெரும்பான்மையான வாக்குகளை வந்து நம்ம வாங்கி நம்ம முதலமைச்சராக வந்துடலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கனவு கண்டாரு. அந்த கனவுல தான் இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர் மண்ணள்ளி போட்ட உடனே இடந்து எல்லாரும் கதறானுங்க. ஐயாவுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து எடப்பாடி அணியினர் வந்து ஒரு கூவுறதுலேயே நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. எங்கள் அணியினுடைய பலம் என்ன அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து ரொம்ப தெளிவுபடுத்திட்டாங்க. அதில் இருந்து தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பிஜேபியினருமே ஒரு சிலர் வந்து கதற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நயினா நாகேந்திரனுக்கே வந்து இடி விழுந்தது மாதிரி தான். எங்கே நம்ம வந்து இன்னும் ஒரு பத்து தொகுதியில் ஜெயிச்சு நம்ம வந்து வெற்றி பெற்று போயிடலாம்னு நினச்சேன், ஓபிஎஸ் வேற போயிட்டாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலக்கத்தில் தான் அவரும் இருக்கிறாரு. அவரும் சொல்கிறாரு, நான் ஃபோன் பண்ணி ஓபிஎஸ் கிட்ட சொன்னேன், எந்த விதமான முடிவும் எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னேன், திடீர்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்படின்னா அப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சா? எடப்பாடி பழனிசாமி கிட்ட அதிமுக இருக்குது, நாங்கள் இல்லையெல்லாம் சொல்லலை. அவர்கிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாமே இருக்குது. இருந்து என்ன பயன்? ஒன்றுமே கிடையிலையே. இப்போ கூட்டம் கூடுன்னு சொல்லி பேசுகிறாரு, பூரா கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கூட்டத்தை கூட்டுறாங்க, அதான் இங்கே நடக்குது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட எதுவுமே கிடையாது. இன்றைக்கி மக்கள் செல்வாக்கு இருக்குது, தொண்டர்கள் செல்வாக்கு இருக்குது. இன்றைக்கி எல்லாரும் இன்றைக்கி இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து அரசியலையே புரட்டி போட்டு வச்சுருக்கிறாரு ஐயா ஓபிஎஸ். ஐயா மட்டும் ஒரு கூட்டணியில் இணைஞ்சா மட்டும்தான் அந்த கூட்டணி வெற்றி பெறும். இப்போ அதிமுகவுக்கும் பிஜேபிக்குமே பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு வந்து தேவைப்படுது.
இப்போ தேவைப்படுறதுனால இப்போ கடந்து கதறிட்டு இருக்காங்க எல்லாரும், எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஏமாற்றிட்டு ஒரு சீட்டை கொடுத்த மாதிரி இந்த வட்டமும் ஏமாற்றி ஒரு சீட்டை கொடுத்துடலாம், நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிம்பாங்க. அதே மாதிரி தான் ஒருத்தர் அமைதியாக இருக்கான்னு சொல்லிவிட்டு நீங்கள் கொட்டி கொட்டி பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நிமிர்ந்து எந்திரிச்சு பார்த்தாங்கன்னா தெரிச்சு ஓடிடுவீங்க. அதே மாதிரி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுத்த முடிவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் அந்த நிர்வாகிகளே வந்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட நீங்கள் தீர்க்கமான முடிவு எடுத்திருக்கீங்க, நல்ல முடிவு, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஐயாவுக்கு வாழ்த்தை வேற சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா திமுகவில் போய் இணைஞ்சிட்டாரு அப்படின்னா திமுகவில் போய் இங்கே யாரும் இணைய கிடையாது. இன்னைக்கு அதிமுக திமுக தான் எதிர் துருவ அரசியல். இன்னைக்கு வந்து ஸ்டாலினா ஓபிஎஸ்ஆ அப்படிங்கிற ஒரு அரசியலை வந்து முன்னெடுக்கிற காலம் வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமிலாம் களத்திலே கிடையாது. இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு நீங்கள் போய் மக்களை சந்தித்து நீங்கள் வந்து கூட்டத்தை கூட்டி நீங்கள் பேசினாலும் மக்கள் எடப்பாடியினுடைய பேச்சை யாரும் நம்ப மாட்டாங்க. எடப்பாடி யாருங்கிறது மக்களுக்கு நல்லா தெரியும். விரைவில் ஐயா வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க, தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போகிறாங்க. இப்போ கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் என்ன சொன்னாங்க? இப்போ என்டிஏ கூட்டணியில் தான் ஐயா ஓபிஎஸ் வந்து இருந்தாங்க. இது எடப்பாடி பழனிசாமி தான் என்டிஏ கூட்டணி தேடி வந்தார். நாங்கள் யாரும் என்டிஏ கூட்டணி தேடி போகலை. அண்ணாமலை இருக்கும்போது ஒரு கூட்டணியை உருவாக்குனாரு. அந்த கூட்டணியில் எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ இணைஞ்சிருக்கிறார், அவ்வளோதான். இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார்? காலம் கடந்து போச்சு, அவர் கட்சியில் இருக்கே லாயக்கு இல்லை, அவர் வந்து இப்போ இது அதிமுக காரரே கிடையாது, அவர் விசுவாசமாக இருந்ததில்லை அப்படிலாம் ஒரு பழிய போட்டார்ல. இன்னைக்கு அதிமுகவுக்கு விசுவாசமாக இல்லாத ஒரே ஆள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வருகை நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் எடப்பாடி பழனிசாமி யார் அப்படிங்கிறது. இதெல்லாம் மக்கள் வந்து ரொம்ப தெளிவாக புரிஞ்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பத்து பைசாவுக்கு பிரயோசனம் இல்லாத ஆள் அப்படிங்கிறத கொஞ்சம் உணர்ந்து பேசுங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க எல்லாம் கூவுறாங்கல்ல, ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து முதல்வரை போய் சந்திச்சிட்டாரு, திமுக எதிரி அவர் போய் சந்திச்சிட்டாரு, இவரா அம்மாவுக்கு விசுவாசமாக இருக்காரு அப்படின்னு சொல்றாருல்ல. கொள்கை ரீதியாவது அதிமுகவும் திமுகவும் ஒரே அளவுல வந்து இருக்குது. கொள்கையில எந்த மாற்றமும் வந்து இருக்காது. கொ இது அதிமுகவுடைய கொள்கைக்கும் ஆர்எஸ்எஸ் கொள்கைக்கும் எட்டா தூரம். அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய தலைவருக்கு போய் எஸ்பி வேலுமணி வேலு கொடுக்குறாரு. நீங்கள் சரியான ஒரு ஆளுமையாக இருந்தால், ஒரு தைரியமான ஆளுமையாக இருந்தால் எஸ்பி வேலுமணியை நீக்கி பாருங்க. அவர் தளவாய் சுந்தரத்தை நீக்கினீங்கல்ல, எஸ்பி வேலுமணியை நீக்க உங்களுக்கு தைரியம் இருக்கா? முடியாது. எடப்பாடி பழனிசாமி என்ன அப்படின்னா, அவன் நம்ம சாதிக்காரரு, அவரை போய் நீக்கணும்னா நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்துடும், ஒரு பயம் தொடரடிங்கி. இப்போ அதான் நடக்குது. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களை எல்லாரும் சேர்ந்து ஒரு கேட்டு போட்டு ஒரு கூண்டுக்குள்ளே வந்து நிப்பாட்டினீங்க. இன்னைக்கு வந்து உடச்சிக்கிட்டு வெளியில வந்துட்டாரு. இன்னைக்கு வந்து தமிழக அரசியல் களம் ரொம்ப சூடு பிடிச்சிருச்சு. இன்னைக்கு பிஜேபிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தலைவலி வந்துருச்சு. இங்கே அதான் நடக்குது. நன்றி, வணக்கம்.